இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கரூரில் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் முன்னேற்ற சங்க ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் கரூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. கரூர் மாவட்ட செயலாளர் விஜயேந்திரன், பொருளாளர் செந்தில்குமார், மாவட்ட அமைப்புச் செயலாளர் சேதுபதி, மாவட்ட துணைச் செயலாளர் செந்தாமரை செல்வி உள்ளிட்ட ஐந்து வட்டார தலைவர்கள், செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் இந்த போராட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். கரூர் மாவட்ட தலைவர்
வேலைநிறுத்த போராட்டத்தை ஈடுபட்டு கொண்டு
தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பதிமூணு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரதம் மேற்கொண்டு வருகின்றனர்.
வழங்குவது போல அந்த திட்டத்தை
மாநிலம் தழுவிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட மத்திய மண்டல செயலாளர் ஆர் வாசுதேவன் கூறுகையில்,
வந்துட்டு பேரிடர் மேலாண்மை துறை என்று நாம் அழைக்கின்றோம்.
கோரிக்கையின் உண்மைத்தன்மையை அரசு கவனத்தில் கொண்டு சங்க மாநில நிர்வாகிகளை வருவாய்த்துறை ஆணையாளரும் தமிழக வருவாய்த்துறை அமைச்சரும் அழைத்து பேச வேண்டும் எனவும், பொருளாதார கோரிக்கைகளை ஏற்க காலதாமதமாகும், நிர்வாக கோரிக்கைகளை ஏற்க அரசு உடனே அதை நிறைவேற்றலாம் எனவும் தெரிவித்தார்.
காரணம் என்னவென்றால் மாற்றம் செய்யப்படுகிறது.
கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றாவிட்டால் அடுத்த கட்ட போராட்டம் சங்கத்தின் மாநில மையம் அறிவிக்கும் எனவும் தெரிவித்தார்.
இது பொறுப்பூதியம் ஏன் அவருக்கு கொடுக்கணும்? ஏற்கனவே சம்பளம் கொடுக்கணும், வேலை செய்யறாங்க, மறுபடியும் எதுக்கு பொறுப்பூதியம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது ஒரு கிராமத்துல வந்து ஒரு பணி இருக்கு அப்படின்னா கூடுதலா ஒரு கிராமத்தை வந்துட்டு ஒதுக்கீடு செய்யும் பொழுது இந்த கிராமத்துக்கும் அந்த கிராமத்துக்கும் குறைஞ்சபட்ச இடைவெளியே பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் வருது. இங்கிருந்து அவர் அங்க போய் பணி செய்ய செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதற்கான செலவினங்களும் இருக்கு. அதே போல வந்துட்டு இவர் செய்யக்கூடிய பணியும் இரட்டிப்பாகுது. ஏதோ அதே ஒரு அஞ்சு மணி நேரம் எட்டு மணி நேரத்துலயே அந்த வேலையை முடிச்சிடறதா நினைச்சிடுறாங்க. ஒரு அறிக்கையை கொடுக்கும்போதும் சரி, இல்லை சான்றிதழை வழங்கும் போதும் சரி, இவர்களுடைய செய்யக்கூடிய பணியும் பணி நேரமும் அதிகம்.
தினப்பார்வை கரூர் செய்திகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு பகிரலாம்.